விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். வழக்கமா நாம தான் திமுகவினரை போட்டு நல்லா கலாய்ச்சி எடுப்போம். ஆனா நீங்க யாரா எங்களை கலாய்க்கிறதுக்கு, எங்களை நாங்க தாண்டா கலாய்ச்சிக்கோன்னு சொல்லிட்டு அந்த திமுக கொத்தடிமைகள்லாம் இப்ப அவனுங்களே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டானுங்க. நேத்து கலைஞர் செய்தியில ஒரு செய்தி வருது. அந்த செய்தி என்னன்னாக்க, ஆப்பிரிக்க நாடான தான்சானியாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin தமிழ்நாட்டுல பழங்குடியினருக்கு செய்து வரக்கூடிய நலத்திட்ட உதவிகளை தெரிந்து கொண்ட அந்த தான்சானியா ஆப்பிரிக்க மக்கள் என்ன பண்றாங்கனாக்க, mkstalin அவருடைய புகைப்படத்தை வைத்துக் கொண்டு அவர்களுடைய பாரம்பரிய மொழியில் அவர்களுடைய பாரம்பரிய நடனத்தை ஆடி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் செய்திகள் நேத்து வந்து ஒரு செய்தி கார்டை வந்து போடுறான். அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு எப்படி அந்த நலத்திட்ட உதவிகள்லாம் தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இங்க தமிழ்நாட்டிலிருந்து சுகுமார்னு ஒரு பைய, ஒரு கொத்தடிமை பைய போய் அங்க போய் ஒரு மருத்துவராக சேவை செய்வதாக இவனே சொல்லிக்கிறான். மருத்துவராக சேவை செய்யறானா அல்ல அவன் காசுக்கு வேலை செய்யறானு தெரியல. அவர் மூலமாக அங்கிருந்த ஆப்பிரிக்க மக்கள் தெரிந்து கொண்டானாரா இங்க இருக்கக்கூடிய mkstalin அவர்கள் பழங்குடியினருக்கு மிகப்பெரிய நலத்திட்ட உதவிகள்லாம் செய்துகிட்டு வராரு அப்படின்னு. அப்படி தெரிந்து கொண்டு அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக அவர்களுடைய பாரம்பரிய நடனத்தால வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தியை போட்டிருக்கிறான். இதனுடைய பின்னணி என்ன, உண்மை நிலை என்ன அப்படின்னு நாம பார்த்தோம் அப்படின்னாக்க, அந்த ஆப்பிரிக்காவை சார்ந்த அந்த தான்சானியா மக்கள் மட்டும் கிடையாது, அந்த ஆப்பிரிக்காவை சார்ந்த சில நாட்டு மக்கள் என்ன பண்றாங்கனாக்க தனியா ஒரு வெப்சைட் ஒண்ணு வச்சிருக்காங்க. ஒரு 4-5 வெப்சைட் இருக்கு. அந்த வெப்சைட்டுக்குள்ள நீங்க போனீங்கன்னாக்க உங்களுடைய நண்பர்களுக்கோ உங்களுடைய உறவினருக்கோ யாருக்காவது நீங்க வாழ்த்து தெரிவிக்கணும், பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கணும், திருமண நாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் அப்படின்னாக்க அவர்களிடம் நீங்கள் பணம் கொடுத்து விட்டு அவர்களிடம் அவங்க நண்பருடைய புகைப்படங்களை நீங்க கொடுத்தீங்கன்னாக்க நீங்க நடனமா ஆடணும்னாலும் நடனமா ஆடி அவங்க வந்து விஷ் பண்ணி சொல்லுவாங்க, அல்லது புகைப்படமா கையில வச்சுக்கிட்டு ஒரு புகைப்படமா எடுத்து அனுப்புனாலும் எடுத்து அனுப்புவாங்க. நீங்க என்ன மாதிரியான பேக்கேஜை செலக்ட் பண்றீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு வாழ்த்து தயாரிச்சு அனுப்புவாங்க. அப்படிதான் காசு கொடுத்து விளம்பரம் தேடி இருக்கிறார்கள் இந்த திமுக கோமாளிகள். அவங்க எவ்வளவு சார்ஜ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அந்த ஆப்பிரிக்க மக்கள் அந்த வெப்சைட்ல $30 இருந்து $50 வரைக்கும் வந்து சார்ஜ் பண்றாங்க இந்த மாதிரியான வாழ்த்து வீடியோவை தயாரிக்கிறதுக்கு. அது இந்திய மதிப்புல எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட 2500ல இருந்து 5500 4500 வரைக்கும் பேக்கேஜ் வந்து வச்சிருக்காங்க. அப்போ நீங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய இந்த கொத்தடிமைகளுக்கு வெறும் 200 ரூபா கொடுத்துட்டு, உள்ளூர் ஆட்டக்காரனுக்கு வெறும் 200 ரூபா கொடுத்துட்டு வெளிநாட்டு ஆட்டக்காரனுக்கு 4000 ரூபா கொடுக்குற. நீங்க பண்ற கோமாளித்தனத்தெல்லாம் முட்டு கொடுக்கறது உள்ளூர் கோமாளிங்க, உள்ளூர் கொத்தடிமைங்க, உள்ளூர் ஆட்டக்காரங்க. நீங்க பண்ற இந்த கிறுக்குத்தனத்தெல்லாம் முட்டு கொடுக்கறது உள்ளூர் கொத்தடிமை கூத்தாடிகள். அப்ப அவனுங்களுக்கெல்லாம் நீ வெறும் 200 ரூபாயை கொடுத்துட்டு அந்த வெளிநாட்டு ஆட்டக்காரனுக்கு 4000 கொடுக்கறனாக்க சமத்துவம் எங்கேயா போச்சு? சமத்துவம் பேசுற கட்சி தானே நீ. அப்ப இவனுக்கு இந்த கொத்தடிமைக்கு 200 ரூபாயும் வெளிநாட்டு ஆட்டக்காரனுக்கு 4000 ரூபாயும் கொடுக்கறனாக்க அப்ப சமத்துவமின்மை இந்த கட்சியில இருக்குது. இனிமே நீ சமத்துவத்தை பத்தி பேசக்கூடாது. அப்போ சமத்துவத்தை நிலைநாட்டுனா இங்க இருக்கக்கூடிய கொத்தடிமைகளுக்கும் பேட்டாவை 200 ரூபாயிலிருந்து 4000 உயர்த்தணும். அந்த வெளிநாட்டு ஆப்பிரிக்காரர்களை விட இங்க இருக்கக்கூடிய கொத்தடிமைகள் தான் முரட்டு முட்டு கொடுக்கிறார்கள். நீங்க என்ன சொன்னாலும் முட்டு கொடுக்குறாங்க. அப்ப இவங்களுக்கு தான் பேமெண்ட் நீங்க அதிகமா போடணும். அப்பதான் இன்னும் வேகமா குலைப்பானுங்க. சரிடா, மு க ஸ்டாலினுக்கு தான் விபூதி அடிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தாக்க இதுக்கு முன்னாடியே உதயநிதிக்கு விபூதி அடிச்சிருக்காங்க, மு க ஸ்டாலினுக்கும் விபூதி அடிச்சிருக்காங்க, அவங்க அப்பன் தகப்பன் தாத்தன் கருணாநிதிக்கு விபூதி அடிச்சிருக்கானுங்க. அப்படிப்பட்ட கோமாளி தடங்கள் பல நடந்திருக்கிறது திமுகவுல. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாற்றுத்திறனாளி இளைஞர் வந்து நான் வந்து கிரிக்கெட்ல உலக கோப்பையை ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கலர் கலரா கோப்பையை எடுத்துட்டு வந்து அப்பனுக்கிட்டையும் மகனுக்கிட்டையும் போட்டோ எடுத்துக்கிட்டு அது வைரல் ஆனிச்சு. கடைசியில அந்த மாற்றுத்திறனாளி இளைஞர் வந்து ஒரு பொய்யான தகவலை பரப்பி விட்டுருக்காரு, ஒரு பொய்யாக சொல்லி இந்த முதலமைச்சரை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு தெரியுது. உண்மையாகவே இந்த திமுக குத்தடிமைகளுக்கு அறிவு இருந்தால், இந்த திமுகவினரை சுற்றி இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அறிவு இருந்தால், அவன் என்ன கோப்பையில போய் ஜெயிச்சான், அந்த கோப்பை அந்த விளையாட்டு போட்டி எப்ப நடந்தது அப்படின்னு முழு தகவல்களையும் திரட்டி அதன் பிறகுதான் அமைச்சர் பக்கத்துல வந்து நெருங்க விடுவாங்க, முதலமைச்சர் பக்கத்துல நெருங்க விடணும். அதுதான் ஒரு பொறுப்புள்ள அறிவுள்ள ஒரு அமைச்சராக இருக்கட்டும் அதிகாரியா இருக்கட்டும் அவர்களுடைய செயல். ஆனா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவர் நாச்சியப்பன் பாத்திர கடையில உலக கோப்பை மாதிரி டிசைன் டிசைனா கப்பை செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டு துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் நின்று போட்டோ எடுத்துக்கிட்டாரு, மு க ஸ்டாலின் நின்று போட்டோ எடுத்துக்கிட்டாரு. இவங்களும் வெக்கமே இல்லாம அவர்களுடைய எக்ஸ் வலைதளங்களையும் சமூக வலைதளங்களையும் பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி உலக கோப்பையை இவர் ஜெயிச்சிட்டாரு, அவரு கூட நாங்க எங்கள்கிட்ட வந்து சந்திச்சு வாழ்த்து பெற்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசு வேலையெல்லாம் ஒதுக்கணும்னு சொல்லிட்டு இவனுங்க மட்டும் அறிவிப்பு அள்ளி வெளியிட்டானுங்க. கடைசியா பார்த்தாதான் தெரியுது அது நாச்சியப்பன் பாத்திர கடையில வாங்கின ஒரு கோப்பை, அப்படி ஒரு விளையாட்டு போட்டியே நடக்கல, இவர் அந்த கிரிக்கெட் டீமிலே கிடையாது, இவர் தான் அந்த டீமினுடைய கேப்டன் இவர் சொன்னாரு, ஆனா அதெல்லாம் பொய், இவர் அந்த டீமுக்கே கிடையாது அப்படின்ற செயலா வெளி வந்ததுக்கு அப்புறம் அன்றைக்கும் இந்த திமுக குத்தடிமைகள் அசிங்கப்பட்டார்கள். அதிலிருந்தும் இன்னும் இவர்கள் பாடம் கற்பிக்கப்படவில்லை. அது மட்டும் இல்லாம கருணாநிதிக்கு ஆஸ்திரியா நாட்டுல ஸ்டாம்ப் வெளியிட்டாங்கன்னு உருட்டுன பயலுக தானே இவனுங்க. இவனுடைய அறிவு, அவருடைய வழிவந்த இவர்களுக்கு அறிவு எவ்வளவு இருக்கும் அவ்வளவுதானே இருக்கும். இந்த சம்பவம் தெரியுமா? கருணாநிதிக்கு வந்து 2013 ஜூன் 3ஆம் தேதி ஆஸ்திரியா நாட்டுல கருணாநிதியினுடைய சமூக சேவைக்காகவும் அரசியல் சேவைக்காகவும் தமிழ் மொழிக்கு இவர் ஆற்றிய பணிக்காகவும் இவரை பாராட்டி ஆஸ்திரியா நாடு இவருக்கு ஸ்டாம்ப் வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டான் அசோக் என்ற ஒரு பையன் என்ன பண்ணானாக்க ஒரு போட்டோவை எடுத்துட்டு வந்து கருணாநிதி கிட்ட கொடுத்து போட்டோ எடுத்துக்கிட்டான். இதுதாங்க உங்களுக்கு வெளியிட்ட ஸ்டாம்ப் அப்படின்னு சொல்லிட்டு. இது அப்போது இருந்த முரசொலி என்ன பண்ணிருக்காங்க, முரசொலி பத்திரிக்கை 5ஆம் தேதி, அதாவது 2013 ஜூன் மாசம் 5ஆம் தேதி அவனுக்கு ஒரு நியூஸ் வெளியிடுறானுங்க. அவனுக்கு முரசொலியில இந்த மாதிரி கருணாநிதியினுடைய தமிழ் வளர்ச்சியை பாராட்டி, தமிழுக்கு இவர் ஆற்றிய பங்கை பாராட்டி, அரசியலில் இவர் ஆற்றிய களப்பணியை பாராட்டி ஆஸ்திரிய நாட்டுல வந்து இவருக்கு ஸ்டாம்ப் வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு முரசொலியும் போட்டிருந்தான். அதோட உண்மை நிலை என்ன, அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு தேடி பார்த்தாக்க, ஆஸ்திரியா நாட்டுல ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை கொடுத்தாக்க யார் புகைப்படத்தை வேண்டுமானாலும் தபால் தலைகளாக மாற்றி அந்த அரசை வெளியிட வைக்கலாம். ஆஸ்திரியா அரசு பொய் சொல்லல, ஆஸ்திரியா அரசு உண்மையாகவே தபால் தலை வெளியிட்டதுதான். ஆனால் அந்த தபால் தலை காசு கொடுத்து வாங்கப்பட்டது, காசு கொடுத்து வெளியிடப்பட்டது. இப்ப நான் என்னுடைய புகைப்படத்தை போட்டு ஒரு தபால் தலையை வந்து அச்சடிக்கணும், இல்ல நான் ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறேன், அந்த நாய்க்குட்டிக்கு ஒரு தபால் தலையை அச்சடிக்கணும்னாக்க ஒரு புகைப்படத்தை ஆஸ்திரியா கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு, இமெயில் அனுப்பி விட்டு அவர்களுக்கு பணத்தை போட்டு விட்டுட்டா அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்க அதுக்கேற்ற மாதிரி ஸ்டாம்ப் ரெடி பண்ணி நமக்கு அனுப்பி விட்டுருவாங்க. இவ்வளவுதான் ப்ராசஸ். காசு கொடுத்து வாங்கினா அந்த தபால் தலையை தூக்கிட்டு வந்துட்டு இவனுங்க என்னமோ பெரிய அரசியல்ல செஞ்சு கிழிச்சு விட்டதாகவும் தமிழ் அப்படியே தூக்கி நிறுத்தி விட்டா போலும் இவர்களுடைய களப்பணியை வந்து ஆஸ்திரியா கவர்மெண்டே இங்க வந்து ஆய்வு பண்ணி இவருக்கு தபால் துறை இவரை பெருமைப்படுத்துவதாக தபால் தலை வெளியிட்டதாகவும் அன்னைக்கு இவனுங்க செய்தி பரப்பிட்டானுங்க. இன்னைக்கு வரைக்கும் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இந்த கொத்தடிமை கூட்டம் பொய்களாலே கட்டமைத்து பொய்களிலேயே வாழ்ந்து வருகிறது. அப்போ ஸ்டாம்ப் பொய், கருணாநிதிக்கு வெளியிட்ட அந்த ஸ்டாம்ப்ன்றது பொய், இன்னைக்கு மு க ஸ்டாலினுக்கு வெளியிட்ட அந்த வாழ்த்து என்பது பொய், இது ரெண்டுமே காசு கொடுத்து வாங்கினது. அப்புறம் உலக கோப்பைன்னு சொல்லிட்டு ஒரு நாச்சியப்பன் பாத்திர கடை கோப்பையை கொண்டு வந்து கொடுத்துட்டு போனதும் பொய். இது எல்லாமே பொய். என்ன மெய் அப்படின்னாக்க உண்மையான ஒரு பொம்மை முதல்வர் அது மட்டும்தான் மெய் என்பதை இந்த தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆப்பிரிக்கா வரைக்கும் இவர் தெரிஞ்சிருக்காராம். இந்த பக்கத்து ஸ்டேட்டை தாண்டி போனாலே செருப்பால் அடிச்சாங்க. மு க ஸ்டாலின் ஒரு புகைப்படத்தை போட்டு கர்நாடகாரெல்லாம் காவிரி பிரச்சனையில செருப்பால் அடிச்சிட்டு இருந்தாங்க. இந்தியாவை தாண்டினா இவரை யாருன்னே தெரியாது. வட இந்தியா பக்கம் போனாக்க ஸ்டாலின்னா யாருன்னே தெரியாது. அப்பேற்பட்ட ஆளை வச்சுக்கிட்டு சர்வதேச அளவுல போயிட்டு இவர் போய் அப்படியே பெருசா கிழிச்சு விட்டாரு, பழங்குடியின மக்களுக்கு செஞ்சு அப்படியே அறுத்து தள்ளி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எங்க கொண்டு போய் ஆப்பிரிக்காவுல கொண்டு போய் இவருக்கு வாழ்த்து தெரிவிக்க வைக்கிறானுங்க இந்த கொத்தடிமைங்க. அதுவும் காசு கொடுத்து பெய்டு பண்ணி வாழ்த்து தெரிவிக்கிறானுங்க. நீங்களா எந்த தைரியத்துல இப்படி வேலைகளை பண்றீங்க? இந்த டெக்னாலஜி எவ்வளவு வளர்ந்துருச்சு, அறிவியல் எவ்வளவு வளர்ந்துருச்சு, அப்படி இருந்து கூட இதெல்லாம் கண்டுபிடிச்ச மாட்டாங்க உங்களுக்கு தெரியாது. அப்ப எதுக்கு இந்த வெட்டி விளம்பரம், வீண் விளம்பரம், கேவலமான விளம்பரம்னு கேக்குறேன். சொல்லு, 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்கா இந்த விளம்பரத்தால? இன்னைக்கு எல்லாம் போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கானுங்களா? நாங்க கலாய்க்க கூடாதுன்னு உங்களை நீங்களே கலாய்ச்சிக்கிறீங்களாடா? ஏன்னா கொத்தடிமை கூட்டாங்களா? இப்படி ஒரு தகவலை ஒரு செய்தி முதன்மை ஊடகமும் கலைஞர் செய்தி, அது வந்து ஒரு காணொலி ஊடகம், அதுவும் செய்தி வெளியிடுதுன்னா இவனுக்கு எவ்வளவு பெரிய தற்குறியா இருப்பானுங்க. யோ இதெல்லாம் போடாதயா, இது காசு கொடுத்தா எவனுக்கு வேணாலும் வாழ்த்து சொல்லுவாங்கய்யா, இதெல்லாம் போட்டாக்க அசிங்கமா கூடியா, ஊடக தர்மமே கிடையாதுயா அப்படின்னு அவனாவது முடிவு எடுத்திருக்கணும் இல்ல. அவனும் வெக்கமே இல்லாம இதை வெளியிடுறானுங்க. இந்த கொத்தடிமைகளும் அதை பெருமையாக பரப்புறானுங்க. பாத்தியா ஆப்பிரிக்கா வரைக்கும் எங்க தலைவர் போய் அறுத்து தள்ளி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களும் பெருமையா பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் வெட்டி விளம்பரம், மக்களுடைய வரி பணத்தை வீணாக்க கூடியது. அப்ப அங்க ஒரு கொத்தடிமை இதெல்லாம் செட்டிங் செஞ்சு வீடியோ அனுப்புது, இங்க இருக்கக்கூடிய கொத்தடிமைகள் அதை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னாக்க, நாம என்னதான் திட்டினாலும் அந்த கோமாளி என்னதான் கோமாளித்தனம் வந்து ஸ்டாலினும் ஸ்டாலினுடைய அமைச்சர்களும் பண்ணாரோ எல்லாத்துக்கும் முட்டு கொடுக்குறானுங்கல்ல இந்த கொத்தடிமைகள், 200 ரூபா கொத்தடிமைகள். அவனுங்களுக்கு வெறும் 200 ரூபா கொடுத்து புட்டு ஆப்பிரிக்காவுல இருக்கிறவனுக்கு 4000 ரூபா 5000 ரூபான்னு தூக்கி குடிக்கிறீங்களேடா. அதை நினைச்சாதான் எனக்கு இன்னும் மன வருத்தமா இருக்கு. முட்டு கொடுக்கறது, காரி துப்புனா வாங்கிக்கிறது, செருப்பால் அடிச்சா கூட வாங்கிக்கிறது, அத்தனையும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கொத்தடிமைகளுக்கு வெறும் 200 ரூபாய் தான். ஒரே ஒரு வீடியோ போடுபவனுக்கு 4000 ரூபாய் நீங்க தூக்கி கொடுக்குறீங்கன்னா சபா சபா செம்மல்ல. அப்ப இப்படிப்பட்ட ஒரு கொத்தடிமை கோமாளி கூட்டங்களை தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. விளம்பர பைத்தியங்கள் தான் இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த அரசு நீடிக்க வேண்டுமா? மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கங்க. நன்றி.